அன்பார்ந்த thulaam rasi நேயர்களுக்கு நமஸ்காரம். thulaam ராசிக்கான 2021ஆம் ஆண்டின் புத்தாண்டு பலன்கள். 2021 thulaam ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பை பார்க்கும் பொழுது சொத்துக்களுடைய சேர்க்கைகள் அதிகரிக்கும். சொத்துக்கள் வகையில் அனைத்து சகாயங்களையும் பார்த்து வருவீங்க. உடல்நல பிரச்சனைகள் சீராகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொஞ்சம் மந்தமாக ஏனோ தானோன்னு இருக்கிற அத்தனை பேருமே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. குழந்தைங்க சமாச்சாரம் திருப்தியாக இருக்கும். முயற்சி பலிதமாகும். சுகஸ்தானத்தில் குருவும் சனியும் அமர்ந்து செயல்படுற அமைப்பு எப்போவுமே ஒரு சந்தோஷமான மனநிலையை கொடுக்கும். அதனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சங்கடமாக இருந்ததோ அது எல்லாமே சங்கடம் குறையும். வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதற்கு முன்னாடியெல்லாம் முயற்சி அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். எதுவுமே ட்ரை பண்ணி வேலைக்கே ஆகலைங்கிற சூழ்நிலை தான் இருந்திருக்கும். கை கெட்டினது வாய் கெட்டலங்கிற மாதிரி தான் சூழ்நிலை எல்லாமே. கிடைச்சி கை நழுவி போன விஷயம் அத்தனையும் எதை எடுத்தாலும் ஆசை காட்டி மோசம் செஞ்சுருக்கும். ஏன்னா thulaam ராசிக்கு காரிய தடை இருந்தது. எதையும் உருப்படியாக செய்ய முடியலை. நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் எல்லாமே ரொம்ப ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் அங்கே எதுவும் நடக்க மாட்டேங்குது. பேச்சில் இருக்கிற நல்ல விஷயம் உங்களுடைய காரியத்தில் இருக்கிறதில்ல. இப்படி தான் 2-3 வருஷமாகவே thulaam ராசிக்காரங்களுக்கு சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. இப்போது சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் முடிஞ்சாச்சு. thulaam ராசிக்கு சுகஸ்தானம் வலுவாக இருக்குது. அதனால் thulaam ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, இயல்பாக இருப்பீங்க. ஒரு ரிலாக்ஸான மைண்ட் இருக்கும். என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படின்னு மன தைரியம், ஒரு மோட்டிவேஷனல் இருந்துக்கிட்டே இருக்கும். சங்கடம் கஷ்டம்லாம் இருக்காது. சலிப்பெல்லாம் காணாமல் போயிடும். பண்ணிடலாம், செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு அசால்ட்டு தைரியம். அந்த தைரியமே உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நல்லதை செஞ்சு கொடுக்கும். சொத்து சுகங்கள் வழியில் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். வீடு கட்டுறவங்களுக்கு, வாங்குறவங்களுக்கு, நிலம் வாங்குறவங்களுக்கு, விற்கிறவங்களுக்கு, வாகனம் விஷயங்கள், கால்நடை சமாச்சாரங்கள், பூர்வீக சொத்துக்கள், இப்படி எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமையும். காசு பண விஷயங்கள் அமோகமாக இருக்கும். இதற்கு முன்னாடியெல்லாம் thulaam ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன பொருளாதார சிக்கல் இருந்திருக்கும். தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துருக்கும். நிறைய பேர் காசு பண விஷயங்களுக்காக ரொம்ப முயற்சி செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. சிலருக்கு கிடைச்சிருக்கலாம், ஆனால் சிலருக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் 2021 வந்து எல்லாருக்குமே உண்டு. பொருளாதார சேர்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றத்திலேயே இருக்கும். அப்பா அம்மா வழியில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் குறையும். உடல்நல பிரச்சனைகள் சீராகும். சண்டை சச்சரவுகள் குறையும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், கருத்து வேற்றுமைகள் அகலும். இப்படி thulaam ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் உறவு முறைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமண விசேஷங்கள், புத்திர பாக்கிய காரியங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இப்படி thulaam ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது.
நாலாம் இடம் வலுப்பெறும் பொழுது மனசில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் அமைதி கண்டிப்பாக இருக்கும். மனசில் சந்தோஷம் வந்துருச்சு அப்படின்னாலே எல்லா விஷயமும் சரியாயிடும். எதுலேயும் குற்றம் குறை இருக்காது. இருந்தாலும் அதை ஈஸியாக சமாளித்து வந்துடலாம். தொழில் வேலை ரொம்ப அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்கும். இந்த 2021 உத்தியோக மாற்றம் நிறைய பேருக்கு உண்டு. அதனால் வேலை மாற்றம் வேணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இந்த வருடத்தை சரியாக பயன்படுத்திக்கலாம். காதல் விஷயங்கள் திருப்தியாக இருக்கும். படிப்பு விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். thulaam ராசியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு தான் ரொம்ப சிறப்பான வருடம். அதாவது எல்லா ராசிகளையும் கம்பேர் பண்ணும் பொழுது இந்த thulaam rasi மாணவர்களுக்கு தான் பெனிஃபிட் அதிகம் இருக்குது. படிப்பு சமாச்சாரங்கள் அத்தனையுமே எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல விஷயங்களை பார்க்கலாம். கொஞ்சம் சரியாக பிளான் பண்ணாங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயத்த செய்யலாம். பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிறவங்க, ஃபைனல் இயரில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் எஃபர்ட் போட்டாங்கன்னா போதும், படிப்பில் ஒரு டபுள் முன்னேற்றங்களை பார்க்கலாம். அந்த அளவுக்கு thulaam rasi மாணவர்களுக்கு கல்வி விஷயங்கள் அத்தனையுமே சாதகமாக இருக்கும். பொதுவாகவே இந்த 2021 thulaam ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது. நமஸ்காரம்.